Good morning to everybody. Welcome to Suryakrishna maths. இயற்கணிதம் ஸ்டாண்டர்ட் 10th பயிற்சி 3-1, ரோமன் லெட்டர் 2ல் ரெண்டாவது சம் பார்க்க போகிறோம். இப்போ 2y plus z equal 3 minus 3 plus 1 minus x plus 3 minus z equal minus 4, 3x plus 2y plus z equal 1 by 2 minus 1 by 2. இப்போ இந்த சம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சம்மை நம்ம தீர்க்கணும். தீர்க்கும் பொழுது என்ன செய்யணும்? எக்ஸ் மதிப்பு, ஒய் மதிப்பு, இஜெட் மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ மூணையும் மூணு ஈக்குவேஷன் ஆக்கணும். இப்போ இது வந்து ப்ராக்கெட்டில் இருக்குது இந்த ஈக்குவேஷன். இது இந்த செகண்ட் ஈக்குவேஷன் தான் கரெக்டாக இருக்குது. எக்ஸ், ஒய், இஜெட் மதிப்பு இது கரெக்டாக இருக்குது. இப்போ தேர்ட் ஈக்குவேஷன் பாருங்கள், இது பின்னத்தில் இருக்குது. இதை நம்ம பின்னத்தில் இருக்கிறத முழுமையாக கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம பிரதியிட முடியும், மதிப்பு கண்டுபிடிக்க முடியும். அப்போ முதல் ஈக்குவேஷன் நம்ம பார்ப்போம். முதல் sum 2y plus z equal 3 minus x plus 1. இப்போ ப்ராக்கெட்டில் இருக்க நம்ம வெளியே நீக்கணும். 2y plus z equal to மூணையும் இதையும் பெருக்கணும், எக்ஸையும். ப்ராக்கெட்டில் இருக்கிறத ப்ராக்கெட்டில் வெளியில் இருக்க நம்பரால் எல்லாத்தையும் பெருக்கணும். அப்போ மைனஸ் 3x, 3 எக்ஸையும் பெருக்கியாச்சு. அப்போ மூணையும் ஒன்றையும் பெருக்கும்போது மூன்று, மூணையும் ஒன்றையும் பெருக்கியாச்சு. இப்போ ப்ராக்கெட்டில் இருக்கிறத நீக்கியாச்சு. அடுத்து இப்போ இந்த எக்ஸை நம்ம இங்கே சீக்வல்ட்டுக்கு முதல்ல எக்ஸ் தானே கொண்டு வரணும். அப்போ இங்கே மைனஸ் எக்ஸாக இருக்குது, சீக்வல்ட்டுக்கு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் 3x plus 2y plus z equal 3. இது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன். நல்லா கவனிங்க. ப்ராக்கெட்டில் இருக்கிறத நீக்கிட்டோம். நீக்கிட்டு சீக்வல்ட்டுக்கு இந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கம் கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் கொண்டு வந்தாச்சு. இப்போ செகண்ட் ஈக்குவேஷன் ஆல்ரெடி ஈக்குவேஷன் தான் இருக்குது, அதை அப்படியே எடுத்து எழுதிடலாம். Minus x plus 3y minus z equal minus 4. இது செகண்ட் ஈக்குவேஷன். இப்போ தேர்ட் ஈக்குவேஷன் பாருங்க. இது வந்து பின்னத்தில் இருக்குது. அப்போ இது முழுமையான எண்ணா கொண்டு வரணும். அது எப்படின்னு பாருங்க. 3x plus 2y plus z equal to minus 1 by 2. இப்போ இந்த டூ பையில் இருக்கிறது, வகுத்தல்ல இருக்கிறது சீக்வல்ட்டுக்கு இந்த பக்கம் வரும்பொழுது பெருக்கலாக வரணும். அப்போ இது எல்லாத்தையுமே இந்த சமனை பூராத்தையும் ரெண்டால நம்ம பெருக்க போகிறோம். அப்போ ரெண்டையும் மூணையும் பெருக்கும் பொழுது மூவிரெண்டு ஆறு, ஆறு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டையும் ரெண்டையும் பெருக்கணும், நாலு ஒய். இந்த ரெண்டையும் இஜட்டையும் பெருக்கிறோம், ப்ளஸ் டூ இஜட் ஈக்குவல் மைனஸ் ஒன்று. இது வந்து தேர்ட் ஈக்குவேஷன். நல்லா கவனிங்க. பின்னமாக இருக்கிறத நம்ம முழு எண்ணா கொண்டு வர்றதுக்கு சீக்வல்ட்டுக்கு இந்த பக்கம் இருக்கிற ரெண்டை இந்த பக்கம் கொண்டு வரும்போது எல்லாத்தையும் பெருக்கணும். பெருக்கியாச்சு. இப்போ மூணு ஈக்குவேஷன் வந்துருச்சு. மூணு ஈக்குவேஷனில் ஃபஸ்ட் ஈக்குவேஷன் கவனிங்க. இங்கே உள்ள இஜெட் வந்து ப்ளஸ் இஜெட் மைனஸ் இஜெட். அப்போ நம்ம கூட்டும் பொழுது என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். அப்போ முதல் ஈக்குவேஷனையும் செகண்ட் ஈக்குவேஷனும் நம்ம கூட்ட போகிறோம். இப்போ ஒன்று ரெண்டு ஃபஸ்ட் ஈக்குவேஷன் எழுதிக்கிறோம். 3x plus 2y plus z equal to 3. Second equation minus x plus 3y minus z equal to minus 4. இப்போ இது ரெண்டையும் கூட்ட போகிறோம். ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் செகண்ட் ஈக்குவேஷன் கூட்ட போகிறோம். கூட்டும் பொழுது கவனிங்க, ப்ளஸ் மைனஸ்னால் கழிக்கணும். இப்போ மூணில் ஒன்று போச்சுன்னா ரெண்டு. இப்போ ப்ளஸ் ப்ளஸ் கூட்டணும், அஞ்சு ஒய். இங்கே plus z minus z cancel. இப்போ நாலுலேருந்து மூணை கழிச்சா ஒன்று. பெரிய நம்பருக்கு இடது பக்கம் உள்ள குறி போட்டாச்சு. இப்போ இது வந்து எத்தனாவது சமன்பாடு? நாலாவது ஈக்குவேஷன். இது நாலாவது ஈக்குவேஷன். இப்போ கவனிங்க, நாலாவது ஈக்குவேஷன் வந்து இப்போ இது என்ன இருக்குது? நாலாவது ஈக்குவேஷனில் வந்து என்ன இருக்குது? ரெண்டு எக்ஸ் இருக்குது. இப்போ இங்கே எக்ஸ் தான் இருக்குது. அப்போ அதனால் இதை நம்ம இது எதை கொண்டு வரணும்? நம்ம செகண்ட் ஈக்குவேஷனை பாருங்கள். 3x plus 2y plus z இருக்குது. இங்கே தேர்ட் ஈக்குவேஷனில் மைனஸ் இஜெட் இருக்குது. அப்போ இது ரெண்டு நமக்கு என்ன ஆகும்? கேன்சல் ஆயிரும். அப்போ நம்ம சமன் ஈக்குவேஷன் டூவை ரெண்டால் பெருக்க போகிறோம். நல்லா கவனிங்க, ரெண்டால் பெருக்கணும். பெருக்கும் பொழுது ரெண்டு வந்துடும். இப்போ ஃபோர்த் ஈக்குவேஷன் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ கவனிங்க, தேர்ட் ஈக்குவேஷனில் ப்ளஸ் இஜெட்டு கோஎஃபிஷியன்ட் வந்து டூ. இங்கே செகண்ட் ஈக்குவேஷனுடைய இஜெட்டுடைய கோஎஃபிஷியன்ட் ஒன்று. அப்போ இது ரெண்டாக வரணும். அப்போ ரெண்டால் பெருக்குனா ரெண்டு இஜெட், இங்கே ப்ளஸ் டூ இஜெட் வரும். அப்போ இது கேன்சல் ஆயிரும். அப்போ ஈக்குவேஷன் டூவை ரெண்டால் பெருக்கிறோம். எதுக்காக பெருக்கிறோம்? இந்த கோஎஃபிஷியன்ட் வந்து டூ வர்றதுக்காக தான் நம்ம பெருக்கிறோம். இப்போ ரெண்டை இந்த ஈக்குவேஷன் டூவால் பெருக்க போகிறோம். மைனஸ் எக்ஸையும் ரெண்டையும் பெருக்கும்போது மைனஸ் டூ எக்ஸ். இப்போ ரெண்டையும் மூணையும் பெருக்க போகிறோம். ப்ளஸ் சிக்ஸ் ஒய் மைனஸ் ரெண்டு இஜெட் Minus 2x plus 6y minus 2z equal to plus C minus இருக்கும் மைனஸ் 4 2 8. இப்போ சமன் ரெண்டை பெருக்கியாச்சு. பெருக்கும் பொழுது இது வந்து 5 ஈக்குவேஷன். இப்போ தேர்ட் ஈக்குவேஷனை நம்ம என்ன செய்ய போகிறோம்? இதோட கூட்ட போகிறோம். தேர்ட் ஈக்குவேஷன் இங்கே இதில் எழுதணும். 6x plus 4y plus 2z equal minus 1. இப்போ இதை நம்ம என்ன செய்ய போகிறோம்? கூட்ட போகிறோம். அஞ்சாவது ஈக்குவேஷனையும் மூணாவது ஈக்குவேஷன் நம்ம கூட்ட போகிறோம். இப்போ இது ரெண்டையும் கூட்டும் பொழுது என்ன ஆகும்? ப்ளஸ் மைனஸுக்கும் போது கழிக்கணும். ஆறுலேருந்து ரெண்டு போச்சுன்னா நாலு. அடுத்து இப்போ 6 4 10 ப்ளஸ் 10 ஒய். இப்போ minus 2z plus 2z cancel, ரெண்டும் கேன்சல் ஆயிடுச்சு. சீக்வல் மைனஸ் 8 மைனஸ் 1, ரெண்டு மைனஸ் இருக்கு, அப்போ கூட்டணும், மைனஸ் 9. இப்போ இது வந்து ஆறாவது ஈக்குவேஷன். இப்போ கவனிங்க, அடுத்து ஈக்குவேஷன் 4 கவனிங்க. ஃபோரில் வந்து என்ன இருக்குது? 2x இருக்குது, இங்கே 4x இருக்குது. அப்போ இது 4x ஆகணும்னா என்ன செய்யணும்? ரெண்டால் பெருக்கணும். அப்போ ஈக்குவேஷன் ஃபோரை டூவால் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும். அப்போ ஃபோராக வந்துடும் இதுவும். அப்போ ஃபோர் ஈக்குவேஷன் எல்லாமே ரெண்டால் பெருக்கணும். எதுக்கு? இந்த எக்ஸோட மதிப்பு இந்த எக்ஸ் மதிப்பும் ஒன்று போல் வந்தால் கேன்சல் ஆயிரும்ல, அதுக்காக நம்ம ரெண்டால் பெருக்கிறோம். 2x டூவையும் பெருக்கும்போது 4x, 5y plus into ரெண்டை வந்து ஐ ரெண்டா 10, 10 ஒய். இப்போ மைனஸும் ப்ளஸ்ஸும் பெருக்கும்போது மைனஸ் ஓ ரெண்டு ரெண்டு பெருக்கியாச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? இந்த ஈக்குவேஷன் நம்ம எடுத்து எழுதணும். எழுதி நம்ம என்ன செய்ய போகிறோம்? கழிக்க போகிறோம். 4x plus 10y equal minus 9. இப்போ இது ரெண்டையும் நம்ம என்ன செய்ய போகிறோம்? கழிக்க போகிறோம். கழிக்கும் பொழுது என்ன செய்யணும்? நம்ம குறிகளை அடையாளங்கள்லாம் மாற்றி கூட்டணும். மைனஸ் கழிக்கும் பொழுது இது ஏழாவது ஈக்குவேஷன். ஏழாவது இப்போ ஆறாவதையும் நம்ம கழிக்க போகிறோம். கழிக்கும் பொழுது அடையாளங்களை மாற்றி கூட்ட வேண்டும். இப்போ இது ப்ளஸ் மைனஸ், அப்போ இது கேன்சல் ஆயிரும். இங்கே ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது, இதுவும் கேன்சல் ஆயிரும். 10 ஒய் ப்ளஸ் மைனஸ் 10 ஒய், இதுவும் கேன்சல் ஆயிரும், 0. இப்போ இங்கே கவனிங்க, இங்கே ப்ளஸ் மைனஸ் கழிக்கணும். அப்போது ஒம்போதில் ரெண்டு போச்சுன்னா ஏழு. பெரிய நம்பருக்கு அடையாளம் ப்ளஸ். அப்போ சீக்வல் 0 ஈக்குவல் 7. ஒரு பக்கம் மதிப்பு இருந்தா என்ன இல்லை? சமம் இல்லை.
தீர்வு. இந்த கணக்குக்கு ஆன்சர் வந்து இந்த சமன்பாட்டு தொகுப்பிற்கு தீர்வு இல்லை. இந்த சமன்பாட்டு தொகுப்பிற்கு தீர்வு இல்லை. ஏன்னா ஒரு பக்கம் மதிப்பு வந்துருச்சு, அதனால தான் நம்ம தீர்வு இல்லை. போன தடவை நம்ம கணக்கு பார்க்கும்போது நம்ம என்ன பார்த்தோம்? சீக்வல் டு ரெண்டு பக்கமும் என்ன வந்தது? பூஜ்ஜியம் வந்தது. பூஜ்ஜியம் வந்ததுன்னா அந்த சமன்பாட்டு தொகுப்பிற்கு எண்ணற்ற தீர்வு உண்டு. இப்போ ஒரு பக்கம் நம்பர் வந்தனால இது சமம் இல்லை, தீர்வு இல்லை. இது ஆன்சர்.